சென்னைக்கு மிக அருகில் அப்படின்னு போடுவாங்க.
ம்.
இடம் பார்க்க போனீங்கன்னா சென்னைக்கும் நீங்கள் போகிறவருக்கும் சம்மந்தமே இருக்காது. மார்க்கெட்டிங் பண்ணணுன்னா அப்படிதான் பேசி ஆகணும். வாஸ்து முதல்ல வாஸ்து பர்ஃபெக்ட் 100% வாஸ்து அப்படின்னு ஒருத்தவங்க இடத்துல போட்டிருக்காங்கன்னா அங்கே வாஸ்து தப்பாக இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
புரியுதுங்களா? அதனால தான் அவர் 100% நாங்கள் மென்ஷன் பண்ணுறாரு. நீங்களா பார்த்துக்குங்க. ஃப்ளாட்டில் எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு என்ட்ரி உச்சத்தில் இருந்தால் எக்ஸிட் வந்து நீச்சத்தில் தான் இருக்கும்.
ம்.
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தவறான வாஸ்து எங்கே இருக்கோ அங்கெல்லாம் கூட்டம் அதிகமாக இருக்கும்னு நான் சொல்லியிருக்கேன். தேட்டரில், பீச்சில், ட்ரெயினில், ஃப்ளைட்டில், ஏர்போர்ட்டில்.
ம்.
இப்போ வாஸ்து என்பது ஃப்ளாட்டில் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃப்ளாட்டில் குடியிருக்கிறது என்றைக்குமே சேஃப் தான்.
ம்.
ஆனால் நீங்கள் எங்கே குடியிருந்தாலும் கிழக்கு வடக்கு பாதிக்கப்பட்டால் பொருளாதாரமும் ஆயுளும் பாதிக்கப்படும் என்பதால் கிழக்கு வடக்கு முக்கியமாக கவனிக்கப்படக்கூடிய மூலைகள். அது காமன் வாலாக வரக்கூடாது.
டிவைன் வேர்ட்ஸ் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். வாஸ்து அப்படிங்கிறது தனி வீட்டுக்கு மட்டும்தானா? இப்ப நான் எங்களுக்கெல்லாம் தனி வீடு இல்லைங்க, சுத்திலாம் இடம் விட முடியாது. நாங்களே இருக்கிறது ஒரு ஃபிளாட்ல, அதுவும் 2 BHK இல்லை, எங்களுதெல்லாம் சிங்கிள் BHKல தான் இருக்கோம். இதுலயும் வாஸ்து பார்க்கணுமா? எப்படியா இருந்தாலும் காமன் வால் தான் நாங்க ஷேர் பண்ணிக்கிறோம். அப்ப வாஸ்து எப்படி அமையும்? ஒரு வீட்டுக்கும் இன்னொரு வீட்டுக்கும் வாஸ்து மாறுபடாதா அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்குமே இருக்கும். கேள்வியை நமக்குள்ளேயே வச்சுக்காம இதற்கான தீர்வுகளை தேடணும்னா கட்டாயமா நாம சந்திக்க வேண்டியவர் வாஸ்து நிபுணர் மற்றும் ஜோதிடர் Sambath Subramani அவர்கள். வாங்க சாரை சந்திச்சு இதுக்கான விளக்கங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், ஃபிளாட் சிஸ்டம் அப்படிங்கிறது தான் இப்போ சென்னை சிட்டியை பொறுத்த வரைக்கும் மிக பிரபலமா இருக்கு. இன்னொன்னு நிறைய வளர்ந்து வரக்கூடிய எல்லா நகரங்கள்லயும் ஃபிளாட்ஸ் தான் இருக்கு. ஆனா காமன் வால் தான் ஷேர் பண்ணிக்கிறோம். இப்போ என்னோட ஈஸ்ட் வால் வந்து இன்னொருத்தருக்கு வந்து வெஸ்ட் வாலா இருக்கும், இல்ல சவுத் வந்து இன்னொருத்தருக்கு நார்த்தா இருக்கும். அப்படின்னும் போது வாஸ்து கம்ப்ளீட் பண்ண வீடு தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லா ஹோம் அந்த அப்பார்ட்மெண்ட்ஸ் விற்கிறவங்களுமே சொல்றாங்க. எப்படி கம்ப்ளீட்டடா இருக்க முடியும்?
சென்னைக்கு மிக அருகில் அப்படின்னு போடுவாங்க.
ம்.
இடம் பார்க்க போனீங்கன்னா சென்னைக்கும் நீங்கள் போகிறவருக்கும் சம்மந்தமே இருக்காது. மார்க்கெட்டிங் பண்ணணுன்னா அப்படிதான் பேசி ஆகணும். வாஸ்து முதல்ல வாஸ்து பர்ஃபெக்ட் 100% வாஸ்து அப்படின்னு ஒருத்தவங்க இடத்துல போட்டிருக்காங்கன்னா அங்கே வாஸ்து தப்பாக இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
புரியுதுங்களா? அதனால தான் அவர் 100% நாங்கள் மென்ஷன் பண்ணுறாரு. நீங்கள் நல்லா பார்த்துங்க, ஒரு வீட்டு ஃப்ளாட்டில் இருக்கக்கூடிய ப்ளஸ் என்ன தெரியுங்களா? அந்த இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அந்த அனைத்து குடும்பங்களும் ஷேர் பண்ணிக்கும்,
ம். ஒருத்தர் தலைமையில இல்லை.
கிடையாது.
ஓகே.
அது ஒரு ப்ளஸ்ஸு.
ம்.
ஒரு 100 வீடு இருக்குன்னு வைங்களேன், அந்த இடத்துல இருக்கக்கூடிய ப்ளஸ்ஸும் மைனஸும் 100 வீட்டுக்கும் போயிடும். என்கிட்ட 100 ரூபா இருக்குது, ஆளுக்கு 10 ரூபா கொடுத்துருவேன்.
ம்.
இப்போ நீங்கள் தனியாக இருந்தீங்கன்னா 100 உங்களுக்கு தான் செஞ்சிடும்.
100 நம்மளுக்கு தான்.
அப்போது ஃப்ளாட்டில் வசிப்பவர்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த இடத்தில் இருக்கக்கூடிய குறைகளை அங்கே இருக்கக்கூடிய அனைத்து குடும்பத்தினரும் சரிசமமாக பிரித்து எடுத்துக்கொள்கிறார். ஓகே, ரைட், இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதில் இருக்கக்கூடிய மைனஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய வால் வந்து இன்னொருத்தவங்க வீட்டுடைய காமன் வாலாக வரும்.
ம்.
அது அங்கே மைனஸ். அப்படி வரலாமான்னு கேட்டால் வரக்கூடாது. இப்போது அப்படி மீறி வந்தால் மேற்கு அல்லது தெற்கு சுவர்கள் ஒட்டலாம்,
மேற்கு அல்லது தெற்கு சுவர்கள் ஒட்டலாம். ம்.
பக்கத்து வீட்டு சுவர் கூட ஒட்டி இருக்கலாம்.
ம்.
சார் அப்போ அது தப்பே கிடையாது. தப்பு தான். தப்பில் எது கம்மியான பாதிப்பை தரும் என்பதை நம்ம சொல்கிறோம்.
ம்.
மேற்கு பக்கம் ஒட்டியே தெற்கு பக்கம் ஒட்டியே ஒரு சுவர் இருக்குன்னா இருந்துட்டு போகலாம், சரி ஓகே, பெரியமானோட பாதிக்காது.
ஓகே.
ஆனால் வடக்கும் கிழக்கும் ஒட்டி விட்டால் அந்த வீடு மருத்துவ செலவு செய்யக்கூடிய வீடாக மாறிவிடும்.
ஓகே.
உங்களுடைய பொருளாதாரத்தை முடக்கிவிடும்.
ம்.
எழுந்து ஓடக்கூடிய உங்களை காலை உடைத்து வீட்டில் உட்கார வைத்து அழகு பார்க்கும்.
வடக்கும் கிழக்கும் ஒட்டி இருந்ததுன்னா. ம்.
இது ஒரு மைனஸ். சரி, மைனஸாக இருந்தால் கூட ஓரளவுக்கு சமாளித்து ஃப்ளாட்டில் இருக்கவங்களால வாழ முடியறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க மெயின்டெனன்ஸ் சார்ஜ்னு ஒன்று கட்டுவாங்க.
ம்.
அதில் வந்து செக்யூரிட்டிக்கு பணம் போகும்.
ம்.
அந்த செக்யூரிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு கால் உடைஞ்சவரோ கை உடைஞ்சவரோ டிவோர்ஸ் ஆனவரோ ஏதோ ஒரு பாதிப்புள்ள ஒருத்தர் செக்யூரிட்டி அடைச்சி, இவர்களுக்கே தெரியாமல் அவர்களுக்கு இவர்கள் கொடுக்கும் மெயின்டெனன்ஸ் காசு வந்து சேலரியில் பொறுத்தனால ஒரு 50% பாதிப்பை ஒவ்வொரு வீட்டுக்காரரும் தானாகவே என்ன பண்ணிடுறாங்க, குறைச்சிக்கிறாங்க.
குறைச்சிக்கிறேன்.
ஃப்ளாட்டில் எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு என்ட்ரி உச்சத்தில் இருந்தால் எக்ஸிட் வந்து நீச்சத்தில் தான் இருக்கும்.
ம்.
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தவறான வாஸ்து எங்கே இருக்கோ அங்கெல்லாம் கூட்டம் அதிகமாக இருக்கும்னு நான் சொல்லியிருக்கேன்.
ம்.
தேட்டரில், பீச்சில், ட்ரெயினில், ஃப்ளைட்டில், ஏர்போர்ட்டில்.
ம்.
ஏன்னா ஒரு பெரிய ஏரியா ஏக்கர் கணக்கில் இருக்கும்போது அது சதுரமாகவோ செவ்வகமாகவோ இருக்காது, ஜிக்ஸாக் பொசிஷனில் தான் இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி இடங்கள்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும். ஆனால் அந்த மாதிரி இடத்துங்களில் தான் பெரிய பெரிய விபத்துக்களும் வருஷத்தில் ஒரு நாள் நடந்தாலும் பேர் சொல்கிற மாதிரி நடந்துடும்.
சரி. ம்.
அதற்கு காரணம் வாஸ்து தான். அதிகமான மக்களை கூட வைப்பதும் வாஸ்து தான். அந்த வருடத்துக்கு ஒரு முறை அந்த பாதிப்பை விபத்தின் மூலம் வெளிப்படுத்துவதும் வாஸ்து தான்.
அதை தான் சொல்கிறேன். இப்போ ஃப்ளாட்டில் இருக்கிறவங்களுக்கும் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, தவறான இடத்துல தான் ஃப்ளாட்டே அமையும். பெரிய பெரிய ஃப்ளாட்டு கட்டுறாங்கன்னா அங்கே இடம் கண்டிப்பாக ஜிக்ஸாக் பொசிஷனாக தான் இருக்கும்.
ம்.
அதனால தான் மக்கள் கூட்டம் ஃப்ளாட்டை விரும்பும். ஆனால் ஃப்ளாட்டில் தெற்கு சுவரும் மேற்கு சுவரும் பக்கத்து வீட்டில் ஒட்டி இருந்தால் பரவாயில்ல. கிழக்கு பார்த்தா வாசலாக இருந்து வெளியே வந்தால் உங்களுக்கு பால்கனியே கிழக்குலேயோ இல்லை டைரெக்டாக உங்களுக்கு வந்து கிழக்கில் பேசேஜ் கொடுத்து உங்களுக்கு வெளியே இடம் தெரிஞ்சால் ரொம்ப பெஸ்ட்டு. ஆனால் கிழக்கு வாசலாக இருந்து உங்களுக்கு ஆப்போசிட்டில் இன்னொரு வீடு இருந்தாலும் அதுவும் தவறு, மருத்துவ செலவு குறைக்கும்.
ஓ, எதிர்க்க எதிர்க்க அப்படிதானே வீடு அமையுதானா?
அதை தான் சொல்கிறேன். இப்போ நான் ஒரு வீடு என் கிளைண்ட்டுக்கு ஒருத்தருக்கு சோழிங்கநல்லூரில் பார்த்து கொடுத்தேன்.
ம்.
எத்தனை மாடி ஏறி இறங்கி எத்தனை வீட்டில் ஒரு வீடை சூஸ் பண்ணணும்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்.
ஓகே.
ஃப்ளாட்லேயும் சரியான வாஸ்து முறை உள்ள வீடுகள் இருக்கும்.
ம்.
100 வீட்டில் 10 வீடு இருக்கும். ஒரு ஃப்ளோருக்கு ஒரு வீடு இல்லை 2 வீடு தான் கிடைக்கும். அதை தேடி நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு பொறுமை வேணும். எந்த வீடாக இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு வாஸ்துபடி இருந்தால் போதுன்றவங்களுக்கு தான் நம்ம அந்த மாதிரி தேடி கொடுக்க முடியும்.
ம்.
இல்லை எனக்கு வந்து டென்ட் ஹவுஸ் வேணும், எனக்கு வந்து 4வது ஃப்ளோரில் தான் வேணும், எனக்கு கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் வேணும்னா அதில் நம்ம வாஸ்து பார்க்க முடியாது. அந்த ஓவரால் ஃப்ளாட்டில் எதனா ஒரு 4-5 வீடு வாஸ்துபடி இருக்கும். அது எந்த ஃப்ளோரில் இருக்கோ அந்த ஃப்ளோருக்கு நம்ம கூட்டி போயிடணும். அப்போ வாஸ்து என்பது ஃப்ளாட்டில் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃப்ளாட்டில் குடியிருக்கிறது என்றைக்குமே சேஃப் தான்.
ம்.
ஆனால் நீங்கள் எங்கே குடியிருந்தாலும் கிழக்கு வடக்கு பாதிக்கப்பட்டால் பொருளாதாரமும் ஆயுளும் பாதிக்கப்படும் என்பதால் கிழக்கு வடக்கு முக்கியமாக கவனிக்கப்படக்கூடிய மூலைகள். அது காமன் வாலாக வரக்கூடாது.
காமன் வாலா இல்லாம இருக்கிறது ரொம்ப சிறப்பு. எதிர் எதிர் வீடாவும் இருக்கக்கூடாது.
எதிர் எதிராக வீடாக இப்போ நீங்கள் உங்களுக்கு ஈஸ்டில் வாசல், உங்கள் வாசல்லேருந்து வெளியே வரும்போது ஆப்போசிட்டில் இன்னொரு வீடு இருந்ததுன்னா அதுவுமே உங்களுக்கு மருத்துவ செலவும் அரசாங்கத்தின் மூலியமாக கிடைக்கக்கூடிய ஆதாயத்தையும் அது குறைக்கும்.
குறைக்கும். வடக்குல இருந்ததுன்னா வடக்கு பார்த்த வாசலா இருந்து
இப்போ வடக்கு பார்த்த வாசலாக இருந்தால் கூட உங்களுக்கு கிழக்கில் இன்னொரு வீடு இருக்குல்ல,
ஆ.
அதுதான் தவறுன்றப்போ கிராமங்களில் ஆரோக்கியமாக வாழறாங்க, ஆனால் கூரை வீடு தான்.
ஆமா. ம்.
காரணம் என்ன? எழுந்து வந்தாங்கன்னா சூரிய வெளிச்சம் டக்குன்னு அடிக்கும் மேலே.
ம்.
அந்த மருத்துவம் என சொல்லக்கூடிய ஆரோக்கியம் என சொல்லக்கூடிய கிழக்கு பகுதி நல்லா இருக்கும். ஆனால் பொருளாதாரம் இருக்காது. ஏன்னா ஊருக்கு தென்மேற்கில் ஏரி இருக்கும். புரியுதுங்களா?
ம்.
அதனால் எடையடைய வீடு இருந்தால் கூட அவங்க ஆரோக்கியமாக வாழறாங்க. காரணம் கிழக்கு நல்லா இருக்கு. இங்கே நம்ம ஃப்ளாட்டில் வீடை வாங்கி நல்லா கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி நல்லா இன்டீரியர் பண்ணாலும் கிழக்கு என்பது கவனிக்கப்படக்கூடிய ஒரு முறை. அதில் தெற்கும் மேற்கும் ஒட்டி இருக்கலாம்.
கிழக்கும் வடக்கும் ஒட்டக்கூடாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
நிச்சயமா. ஏன்னா ஃபிளாட்ல இருக்கிறவங்க நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கும். ஃபிளாட்டுக்கு வந்துட்டோம், வாஸ்து சரியா இருக்கா இல்லையானே தெரியலையே அப்படிங்கிற மாதிரி. பட் எல்லாருமே அதை ஷேர் பண்ணிக்குவாங்க, நம்மளுக்கான பாதிப்பு குறையும் அப்படிங்கிற ஒரு பிளஸையும் சொல்லியிருக்கீங்க.
ஃப்ளாட்டில் மட்டும்தான் பாதிப்பு குறையும்.
குறையும். அதே மாதிரி கிழக்க பார்த்து வீடு இருக்கு அப்படின்னா எதிர்க்க வீடு இல்லாத மாதிரி நம்ம செலக்ட் பண்ணிக்கிறது உத்தமம் அப்படிங்கிறதையும் ஃபிளாட்ஸை விரும்பக்கூடிய நம்ம நேயர்களுக்காக சொல்லியிருக்கீங்க.
நல்லது.
கட்டாயமா இதை வந்து அவங்களுடைய வாழ்க்கையிலும் அவங்க வீடு வாங்கும்போது பரிசீலிப்பாங்க நான் நம்புறேன். இன்றைய நிகழ்ச்சியில கலந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி மேடம்.